ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ப்ளவுஸ் கட்டிங் வந்து கரெக்டாக பண்ணாலுமே, நம்ம ஸ்டிச்சிங் கரெக்டாக பண்ணாலுமே லாஸ்ட்டு ஒரு ஸ்டெப் வந்து ரொம்ப முக்கியம். அதுதான் நம்ம ப்ளவுஸோட ஃபிட்டிங்கை வந்து கரெக்ட் பண்ணும். இப்போ அதில் நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தான் நம்ம கரெக்டாக ப்ளவுஸ் கட் பண்ணாலுமே அது வந்து ப்ராப்ளம் ஆயிரும். இப்போ அந்த சைட் ஜாயின் பண்ணுறது எப்படி பெர்ஃபெக்டாக நம்ம பண்ணுறது அப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து ராங் சைடு எடுத்து போட்டுக்கோங்க. ராங் சைடு எடுத்து போட்டதுக்கப்புறம் லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் தையல் போடுங்க. இந்த எண்ட்லையும் அந்த எண்ட்லையும் நீங்கள் தையல் போடுங்க. நமக்கு ப்ளவுஸில் வந்துட்டு கரெக்டான அளவு சைட் ஜாயின் பண்ணுறது எப்படி அப்படின்னு தான் நிறைய டவுட் இருக்கும். இப்போ நான் ரெண்டு பக்கமும் அந்த ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் விட்டு ஈவன் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறம் நம்ம அளவு ப்ளவுஸ் இருக்கும்ல, அதை எடுத்துகிட்டு நான் வேஸ்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, வேஸ்ட் லைனில் எடுத்து கீழே போடுங்க. கீழே போட்டுட்டு ரெண்டையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுட்டு ரெண்டையும் ஈவன் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு போங்க. இப்போ இந்த மாதிரி வச்சு பார்க்குறப்ப ஒன்று பெருசாக இருக்கும். அளவு ப்ளவுஸோட நம்ம தைச்ச ப்ளவுஸ் வந்து பெருசாக இருக்கும். கட் பண்ணுறப்ப நம்ம சீம் அலவன்ஸ் கொடுத்து கட் பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம 1/4 இன்ச் மட்டும் தையல் போட்டனால எக்ஸ்ட்ரா இருக்கும். இப்போ வந்து நமக்கு எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம சைட் ஜாயின் பண்ணுறப்ப நம்ம 1/4 இன்ச் மட்டும் தான் விட்டுருக்கோம் அப்படின்றனால நமக்கு வந்து அதிகமாக இருக்கும். நம்ம அளவு ப்ளவுஸோட வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மெஷர் பண்ணப்போ 3 இன்ச் அதிகமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு எவ்வளோ அதிகமாக வருதோ அதை வந்து 4ஆல் டிவைட் பண்ணுங்கள். அப்போ வந்து 3/4 இன்ச் இருக்குது. இப்போ நம்ம அந்த 3/4 இன்ச்சை தான் வந்துட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் நம்ம மார்க் பண்ணணும். இந்த பக்கம் ஒரு முக்காலும் அந்த பக்கம் ஒரு முக்கால் மெஷர்மெண்ட்டும் எடுத்து நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேஸ்ட் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம வேஸ்ட் லைனில் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஸ்லீவ் பார்ட் எடுத்துக்கோங்க. ஸ்லீவில் வந்து ஆம்ஹோல் ஏரியா இருக்குல்ல, செஸ்ட் லைன், அதையும் நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்க அளவும் அதே மாதிரி நம்ம தைச்ச ப்ளவுஸில் இருக்க அளவும் எங்கே இருக்குன்னு வச்சு அதில் இருக்கிறத அப்படியே வந்து மார்க் பண்ணுங்கள். இப்போ இந்த பாயிண்ட்டையும் அந்த கீழே இருக்க அந்த வேஸ்ட் லைனில் ஏற்கனவே மார்க் பண்ணியிருந்த அந்த பாயிண்ட்டை நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்து சைட் ஜாயின் பண்ணுறது கிடச்சிரும். இப்போ நிறைய பேருக்கு வர மிஸ்டேக் அப்படின்னா சைட் ஜாயின் பண்ணுறப்ப எப்படி தையல் போடணும் அப்படின்னு தான் தெரியல. இப்போ இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணுறீங்க, அளவு ப்ளவுஸ் வச்சு தைக்கிறீங்க அப்படின்றப்ப நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு பண்ணுறப்ப நம்ம எல்லாமே கரெக்டாக பண்ணிடுவோம். சைட் ஜாயின் பண்ணுறப்ப கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே அந்த ப்ளவுஸ் வந்து ஃபிட்டாக இருக்காது. இங்கே தையல் போடணும் அங்கே தையல் போடணும் அப்படின்ற ப்ராப்ளம் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டான மெத்தடில் எங்கே அளவு இருக்குன்னு பார்த்து பண்ணுறப்ப அவங்க வந்து ஆல்ட்ரேஷனே இல்லாமல் ஃபிட்டாக வந்து ப்ளவுஸ் போட்டுடலாம். உங்ககிட்ட எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம சைட் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டு ப்ளஸ் சிம்பிள் வந்திருக்கு அப்படின்றது. அதே மாதிரி ரெண்டு பக்கமுமே நமக்கு வந்து இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிள் வந்துருச்சு. இப்போ நீங்கள் இந்த மெத்தடில் நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அளவு ப்ளவுஸ் வச்சு பண்ணுற மெத்தடுக்கு சைட் ஜாயின் பண்ணுறது இந்த மெத்தடு, பாடி மெஷர்மெண்ட் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.